என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையில் இருந்து வெளிவர முடியாமல் தவிக்கும் உன் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகிறது. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்ததையெல்லாம் உன்னில் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க என் மனம் வலிக்கிறது. நடக்க கூடாதது எல்லாம் நடந்து விட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடிந்து விட்டாய். வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு முன் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாயே. குழந்தையே, அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உள்ளாக்கியவர்கள் தன் நிலை உணரும் காலம் வரும். குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய அப்பா நான் வழிவகுப்பேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓம் நம சிவாயே என்று என் துணை என்றும் உனக்கு இருக்கின்றது என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் அப்பா இருக்கிறார் என்ற தன்னம்பிக்கையோடு இருக்கின்றாயே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். இன்னும் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். பார்த்து கொண்டே இரு. என்மேல் முழு நம்பிக்கை வைத்து ஆத்மார்த்தமாக என் அப்பா என்னுடனே இருக்கிறார் என்று நீ என்னை முழுமையாக நம்பும் வேளையில் உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடையச் செய்வேன். என்னை நம்பு குழந்தையே. உன் உடலை வருத்தி உபவாசம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து இருக்கின்றாய். எப்படியும் உன் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன்னுள் வலுப்பெற்றது.
உன் நம்பிக்கையும் வேண்டுதலும் வீணாகாது. நிச்சயம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பேன். குழந்தையே, உனக்காக நான் இருக்கின்றேன்.
உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விமர்சித்து கொண்டே இருக்கிறார்கள். நீ செய்யாத தவறுக்கும் உன்மேல் பழி சுமத்தி செல்கிறார்கள். குழந்தையே, உன்னை பற்றி தவறாக விஷயங்களை புறம் பேசுகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் விட செய்வதே அவர்களின் நோக்கமாக இருக்கிறது குழந்தையே. அப்படியாக உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து பயந்து கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். என் குழந்தையே, அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினார் என்றால் நீ பதிலுக்கு அதை அவர்களுக்கு செய்யாதே. ஒருவர் உன்னை பற்றி தவறாக பேசினால் நீயும் அந்த தவறை செய்யாதே. ஒன்றை புரிந்து கொள், பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. பழி வாங்கும் எண்ணம் கொண்டவர்களும் ஓர் நாள் வீழத்தான் செய்வார்கள். நீயும் அந்த செய்கைகளை செய்தால் அவர்களில் ஒருவராய் மாறுகிறாய். அப்படி செய்ய ஆரம்பித்தால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் வீழ்ந்துவிடும். குழந்தையே, உன் நிம்மதியின் கதவு மூடிக்கொள்ளும். என் பிள்ளையாகிய நீ அவ்வாறாக சிந்திக்க கூட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். நீ அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளவும் மாட்டாய். நீ என் பிள்ளை. இந்த அறிவுரை உன் ஆன்மாவிற்கும் மாயை நிறைந்த உன் மனதிற்குமே ஆகும். உன்னை சுற்றியுள்ள எதிரிகளை எப்படி முறியடிப்பது என்று கேட்கிறாயா குழந்தையே? அவர்களின் நோக்கத்தை முறியடிப்பதன் மூலம் நீ அவர்களை வெற்றி கொள்ளலாம். உன் எதிரியின் நோக்கம் உன்னை அழ வைத்து பார்ப்பது, உன்னை புலம்ப வைத்து பார்ப்பது, உன் கண்களில் கண்ணீரை பார்ப்பது. உன் எதிரிகளின் நோக்கம் மாறாக நீ அவர்களின் முன்னால் சிரித்த முகத்தோடு இரு. எப்பொழுதும் உன்னை உற்சாகமாக காட்டிக்கொள். அவர்களை எத்தனை ஆயுதங்களை உன்மேல் செலுத்தினாலும் அது உனக்கு வலிகளை கொடுத்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் புன்னகையும் சிரித்த முகமும் அவர்களுக்கான தோல்வி. எப்பொழுதும் சிரித்து கொண்டே மனம் தைரியத்துடன் இந்த வாழ்வை கடந்து சென்றாயானால் உன் எதிரிகள் உன்னிடம் தோல்வி அடைந்து ஓடிவிடுவர். நீ எப்பொழுதும் தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நாம் இருக்க பயமேன்?